الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. உலகை படைத்து இந்த உலகை ஆட்சி செய்யும் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த நபித்தோழர்கள் அவர்கள் முதல் கொண்டு இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்கள் நடக்கின்றார்களோ எம் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜுமாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுது இன்னென்ன காரியங்களை செய்யுமாறு எமக்கு ஏவிருக்கிறான். அப்படியான கர்மங்களை செய்யுமாறும் இன்னென்ன காரியங்களை செய்ய வேண்டாம் என்று சில தீய செயல்களை எமக்கு செய்ய வேண்டாம் என்று கட்டளை பிறப்பித்திருக்கின்றான், விலக்கல் செய்திருக்கிறான். அவைகளை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த உலகில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை எந்த நோக்கத்துக்காக படைத்தானோ அந்த நோக்கத்துக்குரிய கொள்கையை கொண்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை ஏற்று அவனை நம்பி அவன் எந்த கொள்கை பிரகாரம் வாழ சொன்னானோ அந்த வாழ்க்கை தான் இஸ்லாமாக இருக்கின்றது. இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்றால் இந்த இஸ்லாமாகத்தான் இருக்கின்றது. ஈரேற்றமான வாழ்க்கம், நாகரிகமான ஒரு வாழ்க்கை, மனிதனுக்கு எப்போதும் பலம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுதான் இஸ்லாமாக இருக்கின்றது. அப்ப இந்த இஸ்லாமிய கொள்கையை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். இந்த இஸ்லாமிய கொள்கை ஏற்றவர்களாக இதனுடைய கடமைகள் எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு தெரியாமலே, எம்மை நாம் அறியாமலே இஸ்லாத்துக்கு முரணான, இஸ்லாத்தை விட்டு வெளியே போகின்ற சில செயல்கள் எம்மிடத்தில் ஏற்படுகின்றது. அது நம்பிக்கை ரீதியாகவும் ஏற்படுகின்றது, செயல் ரீதியாகவும் ஏற்படுகின்றது. எனவே சில அறிஞர்கள் இது சம்பந்தமாக எழுதும் பொழுது, ஒரு முஸ்லிமானவன் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்கு நானூறுக்கும் மேற்பட்ட செயல்கள் இருக்கின்ற சொல்கிறார்கள். பார்ப்பதற்கு முஸ்லிமாக இருப்பார், முகம்மது என்ற பெயரில், அகமது என்ற பெயரில் இருப்பார், ஒரு முஸ்லிம் ஜமாத்தோடு இருப்பார், ஒரு முஸ்லிம் குடும்பத்திலே இருப்பார், நோன்பு வைப்பார், தொழுவார், ஹஜ்ஜு செய்வார், உம்ரா செய்வார். ஆனால் இவரை அறியாமல் இவர் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறியவராக இருப்பார். எனவே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு நூலை இதிலே எழுதியிருக்கிறார்கள். பத்து காரணங்களை இதில் எழுதியிருக்கிறார்கள். யார் யார் என்னென்ன செயல்களால் இந்த இஸ்லாத்தை விட்டு அவர்கள் வெளியே போய்விடுகிறார்கள். எனவே அதிலே ஒரு சில விஷயங்களை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன். எனவே நாம் பார்ப்பதற்கு நாம் தூய்மையான முஸ்லீமாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு தெரியாமலே நம்மிடத்தில் அல்லாஹ்வுக்கு வேறு வெறுப்பான, அல்லாஹ் மன்னிக்க முடியாத சில செயல்கள், சில நம்பிக்கைகள் நம்மிடத்திலே வந்துவிடும். அதை தான் ஹுதைஃபா பின் யமானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எல்லோருமே ஹைறுகளை கேட்டார்கள், நல்லதைத்தான் கேட்டார்கள். ஆனால் நான் அவரிடத்திலே ஷர்றுகளை கேட்டேன், ஷர்ரான விஷயங்களை கேட்டேன் என்று சொல்ல, ஏன்? மகாஃபத்தன் ஐயுத்ரிகனி, அந்த ஷர்ரான கெடுதியான தவறான விஷயங்கள் என்னிடத்திலே இருக்குமோ என்று நினைத்து அந்த கெடுதியான விஷயங்கள் எல்லாம் நபிகளாரிடத்திலே கேட்டு நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார்கள். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்யும் போது எப்படி செய்கிறார்கள்? வஜ்னுபினி வபனிய அன் அபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னை பாதுகாப்பாயாக, என்னுடைய குழந்தைகளை பாதுகாப்பாயாக, என்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாயாக, உன்னை அல்லாததை வணங்குவதை விட்டும் பாதுகாப்பாயாக.
இன்றைக்கு நாம் பொதுவாக நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி துவா செய்வோம்? எல்லாரும் நாங்கள் துவா செய்ய, என்னுடைய பிள்ளையை சாலிஹான குழந்தையாக்கு, கல்விமானாக்கு, இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே சீதவியாக்கு, இந்த மாதிரி தான் துவா செய்வோம். தப்பு கிடையாது. ஆனால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். என்னுடைய குழந்தைகள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை நம்பி இன்னொரு சக்தியை நம்பக்கூடியவர்களாக ஆக்கிறாத ரப்பி என்று துவா செய்கிறார்கள். உன்னை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக என்னுடைய பிள்ளைகளை ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கின்றார்கள். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு உதாரணமாக நாங்கள் விளங்கிக் கொள்வதாக இருந்தால், நாங்கள் உது செய்கின்றோம். உது செய்யும் பொழுது தொழுகைக்காக நாம் எங்களுடைய கை கால்களை உறுப்புகளை நபி வழி முறையில் நாங்கள் செய்கின்றதுக்கு உது. அந்த உதுவை நாங்கள் செய்துவிட்டால் நாங்கள் தூய்மையானவர்கள் ஆகிவிடுகின்றோம். இந்த தூய்மை முறிவதற்கும் இந்த தூய்மை இல்லாமல் போவதற்கும் சில அம்சங்கள் நம்மள ஏற்படுகின்றது. தூங்குகிறோம், முன்பின் துவாரத்தில் அதோ வெளியாகின்றது. இப்படியான சில விஷயங்கள் ஏற்படும் பொழுது இந்த உது முறிந்து விடுகின்றது. அப்போ உது முறிந்து விடுகின்றது, சுத்தம் போய்விடுகின்றது, உதுவை கொண்டு செய்யக்கூடிய அமல்கள் செய்ய முடியாமல் ஆகிவிடுகின்றது, தூய்மையற்றவர்கள் ஆகிவிடுகின்றோம். இதே போன்றுதான் அல்லாவை நம்பி இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய சில விஷயத்தை நாங்கள் செய்யும் பொழுது, அதுக்கு மன்னிப்பே இல்லை என்று சொல்லும் பொழுது, அந்த நம்பிக்கையை செயலோ நம்மிடத்திலே வரும் பொழுது நாங்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகின்றோம். அதனால தான் நாம் எப்பொழுதுமே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமையை, அல்லாஹ் நீதான் வணங்குவதற்கு தகுதியானவன், உன்னுடைய நபியுடைய தூதர் என்பதை நீ அவர் சொல்லக்கூடிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை நாங்கள் மனதால நினைப்பதோடு சொல்ல வேண்டும். எனவே ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னது நமக்கு ஒரு சான்றாக இருக்கின்றது. நலவுகளையெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம், எது தவறு என்பது நமக்கு தெரியாது. எது தவறு என்று தெரிந்தால்தான் நாங்கள் அதை விட்டு விலக முடியும் என்பது அவருடைய கூட்டாக இருக்கின்றது. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் பொதுவாக நாம் பார்க்கின்றோம், உலமாக்கள், அறிஞர்கள், மார்க்க போதனையாளர் என்று சொல்லக்கூடியவர்களில் சிலர் அல்லாஹ்வை விட்டு மக்களை திசை திருப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் உதவி கேட்க வேண்டும் என்று சொன்னால் இல்லை, அல்லாஹ் அல்லாதவிடத்தில் கேட்கலாம், அவுலியாக்கள்கிட்ட கேட்கலாம், மரணித்த கபராளிகள்கிட்ட கேட்கலாம், நேரடியாக கேட்கலாம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூழலில் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மார்க்க போதனையாளர்களிலும் கூட இன்னமா அக்ஷா மின் உலமா இஸ்ஸு, தீய போதனையாளர்கள், தீய அறிஞர்களை விட்டு நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். சாதாரண மக்களுக்கு தெரியாது யாரு சொல்வது சரி, யாரு சொல்வது பிழை. தேர்ந்தெடுக்கிற ஆற்றல் இல்லை. எனவே பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிமும் ஆண் பெண் இருவர் மீதும் மார்க்கத்தை படிப்பது அவசியம். யாராவது இந்த மார்க்கத்தை படிப்பதில் அக்கறை இல்லை, இதை படிக்க வேண்டும் ஆசை இல்லை, இதை படிக்க தேவையில்லை அப்படி நினைத்தால் அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு போயிடுவார்கள். இந்த மார்க்கத்தை படிக்க தேவையில்லை, ஆய்வு தேவையில்லை, எல்லாரும் செய்யறது மாதிரி செஞ்சுட்டு போவோம். அதை வெறுக்கும் பொழுது, மறுக்கும் பொழுது அவர்களும் இந்த மார்க்கத்தை விட்டு போயிடுவார்கள். அப்ப நாங்கள் எத்தனை விஷயங்கள் மார்க்கத்தில் நமக்கு தேவையான எத்தனை விஷயங்கள் தெரிந்திருந்தும் அதை படிக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தும் அதிலே பொடுபோக்கு காட்டுகின்றோம், வெறுப்புத்தன்மை ஏற்படுகின்றது. இதை கேட்கிறதவிர ஒரு சினிமா பார்ப்போம் நினைக்கின்றோம், ஒரு ஜோக்கை பார்ப்போம், ஒரு சிரிப்பை பார்ப்போம், ஏதாவது ஒரு கதையை பார்ப்போம் அப்படி நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு நாங்கள் ஆகின்றோம். ஒரு பயணத்திலே ஒரு சகோதரிடத்திலே சொன்னார், குர்ஆனை அவர் கேட்கும் பொழுது அவருக்கு தலைவலிக்குதாம். குர்ஆனை கேட்கும் போது அவருக்கு தலைவலி ஏற்படுகின்ற சொல்வார். அவருடைய ஈமான பாருங்க சகோதரர்கள். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். எனவேதான் நம்முடைய ஈமானை நாங்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் உண்மையாகவே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்குரியவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவும் குர்ஆனிலே சொல்லக்கூடிய விஷயம் முதலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயம். இந்த இணை வைப்பு எப்படி? நாங்கள் நேரடியாக போய் சிலைகளை வணங்குவதில்லை, நேரடியாக போய் மாற்று மதத்தோடைய கொள்கை செய்வதில்லை, நமக்குள்ளே இருந்தே நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். இன்று பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்குன்னு சில பண்புகள் இருக்கின்றது. அல்லாஹ் எப்படியானவன், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று வரக்கூடிய அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்புகளை நாங்கள் மறுக்கும் பொழுது நாங்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவோம். அல்லாஹ்வுக்கு ஒரு தாத் இருக்கின்றது. அல்லாஹ் ஏழு வானங்களையும் கடந்து அரிசிக்கு மேலே தன்னை ஆக்கிக் கொண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை நாங்கள் மறுக்கும் பொழுது நாங்கள் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகின்றோம். அல்லாஹ் எல்லா படைப்பினங்களை விட்டும் காலியானவனாக, தேவையற்றவனாக, படைப்பினங்களில் அப்பாற்பட்டவனாக இருக்கிறான் என்ற கொள்கையை நாங்கள் எடுத்துக்கொள்ளாமல் சில சகோதரர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் எங்கும் இருக்கான், எதை பார்த்தாலும் அதிலே அல்லாஹ் இருக்கிறான், துரும்பிலும் இருப்பான், தூணிலும் இருப்பான். இப்படி அல்லாஹ்வை பற்றியான பண்புகள், அவனுடைய சிஃபாத்துக்கள், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய குதிரத் என்ன, அவனுடைய அவனுடைய அவனுக்கு இருக்கின்ற இல்மு என்ன என்பதை பற்றி சிறிதளவு நாங்கள் தெரியாமல் அல்லாஹ்வை பின்பற்றுகின்றோம். அப்ப நாங்கள் எங்க போவோம்? வழிகேட்டெல்லாம் போய் சேருவோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அபூஜஹிலும் அல்லாஹ்வை ஏற்றிருந்தான். அபூஜஹிலும் அல்லாஹ்வை ஏற்றிருந்தான். எப்படி ஏற்றிருந்தான்? அல்லாஹ்வையும் ஏற்றிருந்தான், அல்லாஹ் அல்லாததையும் அல்லாஹ்வை போன்று சக்தி இருந்ததுன்னு ஏற்றிருந்தான். அது அல்ல, அப்படி அல்ல, அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ் தான் இறைவன், அவன்தான் இந்த உலகத்தை படைத்தான் பராமரித்தான் என்ற ஒரே சிந்தனையைத்தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தார்கள். பொதுவாக நம்ம பேசும்போது சொல்லுவோம், அல்லாஹ் முந்தி ரெண்டாவது, அல்லாஹ் முந்தி ரெண்டாவது, அல்லாஹ் தான் இந்த வேலையை செய்யற, ரெண்டாவது நான் செய்வேன். பேச்சுக்கு அல்லாஹ் முந்தி இரண்டாவது நான் செய்வேன். இது கூட நாங்கள் சொல்லக்கூடாது. முதலாவதும் அல்லாதான், இரண்டாவதும் அல்லாதான், மூன்றாவதும் அல்லாதான். நம்ம இடத்துல எந்த விதமான சக்தியும் கிடையாது. தன்னம்பிக்கை வரும் சில பேருக்கு, நான் செய்வேன், முடியாது, அல்லாஹ் நாட வேண்டும். நான் செய்வேன் என்று நினைத்தால் இந்த உலகத்தில் எந்த விபரீதமும் நடக்காது. ஒரு விவசாயி அவனுடைய அறுவடை நேரத்தில் அவனுக்கு அதிலே லாபம் இல்லாமல் போகின்றான். நான் செய்வேன் என்றால் அவன் லாபம் ஈட்டிருக்கிறான். ஒரு வாகனம் ஓட்டக்கூடியவர் எந்த விதமான எக்ஸிடனும் இல்லாமல் அவர் அந்த வாகனத்தை ஓட்ட முடியும். நான் செய்வேன் என்றிருந்தால் அவருக்கு ஏற்படாது. ஒரு மனிதன் தேர ஆரோக்கியத்தில் வாழ முடியும். நான் செய்வேன் என்றிருந்தால் அவன் உண்ணக்கூடிய உணவு மூலமாக தேர ஆரோக்கியத்தில் இருக்க முடியும். மாற்றம் ஏற்படுகின்றது, நோயாளி ஆகின்றான், அல்லாஹ்வுடைய நாட்டம். எனவே தன் நம்பிக்கை என்பது அல்லாஹ்வை மிஞ்சியதாக இருக்கக்கூடாது, அல்லாஹ்வை மிஞ்சியதாக இருக்க. எனவே அல்லாஹ்வோடு நாங்கள் யாரையும் கூட்டாக்க கூடாது. அல்லாஹ்வும் செய்வான், அவுலியாக்களும் செய்வார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எதிர்பாராத விதமாக நம்முடைய நம்பிக்கை வெளிப்படும். ஒரு ஆபத்து ஏற்படும் போது அம்மான்னு கூப்பிட்டுருவோம், நாதாக்களே அவுலியாக்களே அப்படி நம்ம கூப்பிடும் பொழுது நம்முடைய உள்ளத்துல இருக்கிற அந்த நம்பிக்கை தான் அது. அந்த இக்கட்டான சூழலிலும் அல்லாஹ் என்ற வார்த்தை வரணும், யா அல்லாஹ் என்ற வார்த்தை வர வேண்டும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி யா முஹின் ஆண்டவரே சொல்வார்கள், வேற சில நாள் யா பதவி என்று சொல்வார்கள், அவுலியாக்களே நாதாக்களே சுகதாக்களே என்று சொல்வார்கள், எங்களை காப்பாத்துங்க. நேரடியாக அல்லாஹ்விடத்தில் கேட்பது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் இதைத்தான் விரும்புகின்றான். தூய்மையாக அல்லாஹ்வை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வை நாங்கள் எவ்வாறு நம்ப வேண்டும்? நூற்றுக்கு அறுபது வீதம் சரி வராது, எழுபது வீதம் சரி வராது, எண்பது வீதம், தொண்ணூறு வீதம் சரி வராது, தொண்ணூத்தி ஒன்பது வீதம் சரி வராது. அல்லாஹ்வை நாங்கள் நூறு வீதம் நம்ப வேண்டும்.
அல்லாஹ்வை நாங்கள் பார்த்தால் எப்படி நம்புவோமோ அதே போல் நாங்கள் நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சந்தேகம் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த படைப்பை பார்ப்போம். இந்த உலகத்தை யார் படைத்தான்? யாராவது சொன்னார்களா நான் தான் படைத்தேன் என்று? இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் நான் படைக்கிறேன். அப்ப நம்ம கையில் என்ன இருக்குது? அல்லாஹ்வை நம்புற மட்டும்தான் இருக்கின்றது. மழை பெய்கின்றது, யாராவது சொல்லுகிறான் அந்த மழையை நான் தான் பெய்ய வைக்கிறேன் என்று? இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் நான் தான் உங்களுக்கு தண்ணீரை இறக்குகின்றேன், மழை நான் தான் பெய்ய வைக்கின்றேன். அப்ப நமக்கு என்ன இருக்கு அந்த இடத்தில்? நம்புவதுதான் இருக்கின்றது. உலகத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை மாற்றங்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான் நானே செய்கிறேன் என்று. யாராவது உரிமை கோருகிறார்களா? ஒரு சுனாமி வருகின்றது, ஒரு வெள்ளம் வருகின்றது, ஒரு புயல் வருகின்றது, ஒரு நிலநடுக்கம் வருகின்றது, ஒரு அழிவு வருகின்றது, ஒரு காலநிலை மாற்றம் ஏற்படுகின்றது, ஒரு நஷ்டம் ஏற்படுகின்றது. யாராவது சொல்கிறார்களா இந்த ஒட்டுமொத்த உலகத்திலே நடைபெறக்கூடியதற்கு பொறுப்பு நான் என்று சொல்கிறார்களா? இல்லை. இதுக்கு முன்னாடி யாராவது சொன்னார்களா? இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, யாருமே சொல்லவில்லை. ரப்பு என்று சொன்னவன் ஃபிரௌன் மாத்திரம், அவனும் மாண்டு விட்டான். யாரெல்லாம் கடவுள் என்று சொல்லுகிறானோ அவனுக்கு மரணம் இருக்கக்கூடாது. மரணித்தவன் எப்படி கடவுளாக முடியும்? எனவே நமக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னென்றால் அல்லாஹை நம்புவது. இந்த அல்லாஹ்வை நம்புவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை பற்றி படிக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்றது, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகமா? அல்லாஹ்வுடைய பண்புகள், அல்லாஹ் வழிநடத்தக்கூடிய விஷயத்தை, அல்லாஹ் இந்த உலகத்தை நிர்வகிக்கான் என்பதை நம்புவதற்கு சந்தேகமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். எனவே நாங்கள் எதில் வேண்டுமானாலும் சந்தேகப்படலாம். அல்லாஹ் அவன்தான் இறைவன், அவன்தான் கடவுள், அவனைத்தான் நாங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்? அல்லாஹ் மனிதன் அல்ல, அல்லாஹ் மனிதன் அல்ல. அவன் பிறக்கவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை. மனிதனுக்கு இருக்கின்ற குறைகள் அவனுக்கு இல்லை. மனிதனுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது? மனிதனுக்கு நிறைய ஆசைகள் இருக்கின்றது. மனிதனுக்கு காசு ஆசை இருக்கின்றது, பொருள் ஆசை இருக்கின்றது, பெண்கள் ஆசை இருக்கின்றது, ஆண்கள் ஆசை இருக்கின்றது, பிள்ளைகள் ஆசை இருக்கின்றது. இப்படி பல ஆசைகள் அல்லாஹ்வுக்கு இருக்கின்றதா? இல்லை. குறைபாடுகள் இருக்கின்றது. ஒரு மனிதன் தூங்காம வாழ முடியாது, ஒரு மனிதன் உண்ணாம வாழ முடியாது, ஒரு மனிதன் குளிக்காமல் வாழ முடியாது, ஓய்வெடுக்காமல் வாழ முடியாது. அல்லாஹ் இந்த குறைகளை கொண்டவனா? இல்லை. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் முழுமையாக நாங்கள் நம்ப வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். அவனோடு நாங்கள் யாரையுமே சேர்க்கக்கூடாது.
அல்லாஹ் கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் தான் நாங்கள் கேட்க வேண்டும். இப்ப நாம் பொதுவாக என்ன நினைக்கிறோம் என்றால், நேரடியாக நாங்கள் எப்படி அல்லாஹ் இடத்தை கேட்பது? நாங்கள் தான் நிறைய பாவம் செஞ்சிட்டோம், பிழை செஞ்சிட்டோம், மனிதர்களாக இருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு ஆளை வைத்து அல்லாஹ்விடத்துல போய் சேருவோம். இதுக்கு அல்லாஹ் அனுமதிக்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காரியத்துக்கு அல்லாஹ் அனுமதிக்கல. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்திலே கேளுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கப்படும், உங்களுக்கு விடை சொல்லப்படும். இதுக்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. அன்புள்ள சகோதரர்களே, மாற்ற மதத்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? உட்கார வச்சு வணங்குகிறார்கள். சிலைகளை பாருங்க, உட்கார வச்சிருக்கி, நிப்பாட்டி வச்சிருக்கி, அதை வணங்குகிறார்கள். நாம் என்ன செய்யறோம்? படுக்க போட்டு வணங்குறோம். கபரெல்லாம் படுக்குது, அதுல போய் வணங்குறோம். கொஞ்சம் கூட நம்ம என்ன எந்த அளவுக்கு யோசிக்கிறோம், யோசி பாருங்கள். ஒரு மரணித்த மனிதர் அவரால் நமக்கு உதவி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை என்றால் இது எவ்வளவு மோசமான ஒரு நம்பிக்கை. குர்ஆனை படிக்கிறோம், ஹதீஸை படிக்கிறோம். யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ மரணித்து விட்டார்கள். அவர்கள் ஆலமுல் பர்சகிலே வாழுகிறார்கள், மறுமை வாழ்விலே ஆகிவிட்டார்கள். அந்த உலகம் என்பது வேறு. இந்த உலகத்திலே இருப்பவர்களுக்கு அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த இந்தியாவிலேயும் இலங்கையிலும் உள்ள கபறுகளே அவர்களாக ஒரு கபறுகளை கட்டிக்கொண்டு அங்கே உதவித்தாசை கேட்கிறேன்னா எப்படி வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு கூட இந்த உலகத்துக்கு இப்போ உதவி செய்ய முடியுமா? இப்போ வழிகாட்ட முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை வாழ்வில் உயிரோடு ஆலமல் பர்சகிலே இருக்கிறார்கள். இது நம்முடைய நம்பிக்கை. ஆனால் இந்த உலகத்தை பார்த்து கொண்டா இருக்கிறார்கள். நாம் அவர்களுக்காக சொல்லுகின்ற சலவாத்து சலாமும் வானவர்கள் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு எத்தி வைக்கின்றான். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. எனவே எத்தனை தொழுதாலும், எவ்வளவு நோன்பு பிடித்தாலும், ஹஜ்ஜி செய்தாலும், உம்ராக்கள் செய்தாலும் ஈமானை முறிக்கக்கூடிய, இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் நினைச்சு பார்க்கக்கூடாது, நம்பிக்கையும் கொள்ளக்கூடாது, நினைச்சு பார்க்கக்கூடாது. எனவேதான் ஒரு முஸ்லிம் உண்மையாக இஸ்லாத்துடைய கடமைகள், ஈமானுடைய கடமைகள், இஸ்லாத்துடைய நிபந்தனைகளை படித்ததற்கு பிறகு இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியே போற என்னென்ன செயல்கள் இருக்கின்றதோ அவைகளையும் நாம் தெரிந்திருப்பது அவசியமாக இருக்கின்றது.
அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியிலே நெருங்குவதற்காக நாங்கள் இடைத்தரகர்களை ஏற்படுத்தக்கூடாது. அப்படித்தான் நமக்கு தேவை என்றால் நாம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய இபாதத்துக்கள் இருக்கின்றது. யா அல்லாஹ், உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன், உன்னை நம்பி வாழுகிறேன், அதை கொண்டு எனக்கு எனக்கு மக்ஃபிரத் வழங்குவாயாக, செய்யலாம். யா அல்லாஹ், உனக்காக நான் தர்மம் கொடுத்தேன், யாருக்கும் தெரியாமல் உன்னுடைய அருளுக்காக நான் கொடுத்தேன், இந்த கரி கர்மத்தை கொண்டு என்ற துவாவை ஏற்றுக்கொள்வாயாக, எனக்கு அருள் புரிவாய், செய்யலாம். யா அல்லாஹ், இந்த நேரத்தில் இன்ன நேரத்திலே இன்னாருக்கு நான் உதவி செய்தேன், இந்த நேரத்தில் எழும்பி நான் தொழுதேன், யாருக்கும் தெரியாமல் உனக்காக செய்தேன், இந்த அமலை கொண்டு யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்வாயாக, கேட்கலாம். மார்க்கத்திலே சொல்லப்பட்ட விஷயம். இதை தவிர உலகத்திலே எல்லா மனிதர்களையும் சிறந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம கேட்கலாமா, நபி அவர்களே எங்களுக்கு உதவி செய்யுங்கள்? கேட்கக்கூடாது. நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் நாம போய் வேண்டலாம், எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இப்போது நம்ம வேண்டலாம், யாராவது ஒருத்தரை காண்றோம், எங்களுக்காக துவா செய்யுங்கள், கேட்கலாம். மனிதன் மனிதனிடத்தில் கேட்பது என்பது வேறு, அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது வேறு. ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை போன்று கேட்டால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். எனவே இந்த விஷயத்திலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, அவைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, தூய ஈமானோடு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.